Hello friends, welcome back to Suresh Woods TV. இன்றைக்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, யோகி பாபுவும் வலைபேச்சு இவங்களுக்கு தாங்க உச்சக்கட்ட மோதலில் போய்கிட்டு இருக்குது. மோதலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நேற்று போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா வலைபேச்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யோகி பாபு சொல்கிறது அப்பட்டமான பொய்ங்க அப்படின்னு வலைபேச்சு பிஸ்மியும் அந்தணனும் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா பயங்கர இதாக தான் சிரிப்பாக தான் வருது. அது இல்லாமல் யோகி பாபு வந்து அவங்க வந்து பயங்கரமாக தாக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகி பாபு பண்ணுறதெல்லாம் ஒரு குப்பை காமெடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் பண்ணுறதெல்லாம் ஒரு காமெடியே இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்தணனும் பிஸ்மியும். அது இல்லாமல் இவர் ஈத்தரைட்டெல்லாம் நாங்கள் போய் கையேந்துவோமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு பல திறமையான ஆட்களையும் கோபுரத்தில் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் குப்பைகளையும் ஏற்றி ஒரு கோபுரத்தில் வச்சுருக்காங்க. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. யோகி பாபு பண்ணுறத ஒரு காமெடியெல்லாம் ஒரு காமெடியே கிடையாது. அவர் ஒரு குப்பை, பயங்கரமாக தாக்கப்பட்டிருக்காரு வலைப்பேச்சினால். அதுவும் இல்லாமல் பிஸ்மியும் அந்தணனும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர்கிட்டயா நாங்கள் போய் காசு வாங்க போகிறோம், எங்களுக்கு ரஜினி, கமல், அஜித் இருக்காங்க அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது வலைப்பேச்சுக்கு வந்து ரொம்ப ஒரு வாக்குவாதமாக போயிருக்கு. இதனாலேயே நேற்று ஒரு வீடியோ விட்ருக்காங்க ஒரு 9 நிமிஷத்துக்கு. அதில் பயங்கரமாக யோகி பாபு வந்து பயங்கரமாக தாக்கப்பட்டிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.